நண்பர்களே, இன்று நாம் பேசப்போகும் விஷயம் ஒரு சாதாரண ஆயுதம் பற்றி அல்ல. இது இந்தியாவின் பாதுகாப்பு வரலாற்றையே மாற்றக்கூடிய ஒரு ரகசிய ஆயுதம் பற்றி. அந்த ஆயுதம்தான் அக்னி ஏவுகணை. அதுவும் அதன் மிக ரகசியமான புதிய பதிப்பு அக்னி-6. இந்த ஏவுகணை பற்றி உலக வல்லரசுகள் தெரிந்திருக்கின்றன. ஆனால் யாரும் வெளியில் அதிகம் பேச விரும்பவில்லை. காரணம் என்ன தெரியுமா? இந்த ஏவுகணையின் சோதனையை அமெரிக்கா கூட நேரடியாக இல்லை என்றாலும் பல வழிகளில் தடுக்க முயற்சி செய்கிறது என்று பாதுகாப்பு வட்டாரங்களில் சொல்லப்படுகிறது. அக்னி-6 என்ற இந்த ஏவுகணை ஏற்கனவே வடிவமைக்கப்பட்டு தொழில்நுட்ப ரீதியாக பெரும்பாலும் ரெடியாகிவிட்டது என்று நிபுணர்கள் சொல்கிறார்கள். இந்த திட்டத்தின் மேல் இந்திய விஞ்ஞானிகள் பல ஆண்டுகளாக உழைத்திருக்கிறார்கள். எரிபொருள், என்ஜின், வழிநடத்தும் அமைப்பு, இலக்கு நிர்ணயிக்கும் அமைப்பு எல்லாமே பெரும்பாலும் முடிந்த நிலையில் உள்ளது. ஒரு பொத்தான் அழுத்தினால் போதும், இந்த ஏவுகணை இந்தியாவின் ஆயுத சேமிப்பகத்திலிருந்து வானில் பாய்ந்தாவது விடும். ஆனால் பிரச்சனை என்ன? அந்த ஒரு பொத்தான் இன்னும் அழுத்தப்படவே இல்லை. இந்திய விஞ்ஞானிகள் தயார், பாதுகாப்பு அமைச்சகம் தயாராக இருக்கிறது, ஆய்வுக் கணக்குகள் தயாராக இருக்கின்றன. ஆனால் இந்தியாவின் வெளியுறவு அமைச்சகம் மட்டும் இன்னும் தயக்கத்தில் இருக்கிறது. இந்த ஏவுகணையின் முழு ரேஞ்சும் அதன் தாக்கமும் உலகுக்கு தெரிந்துவிட்டால் ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் கடினமான கேள்விகள் கேட்கும். இந்தியாவின் வெளிநாட்டுக் கொள்கை சிக்கலில் சிக்கலாம் என்ற அச்சம் அங்கே இருக்கிறது. அதனால்தான் அங்குள்ள அதிகாரிகள் இன்னும் அமைதியாக காத்திருக்கிறார்கள். இப்போது நீங்கள் கேட்பீர்கள், இந்த அக்னி-6 என்ன அளவுக்கு ஆபத்தானது, என்ன அளவுக்கு சக்தி வாய்ந்தது, என்ன காரணத்தால் அமெரிக்கா கூட பதறுகிறது அப்படின்னு. அதற்கு முன்னாடி நாம் அக்னி ஏவுகணை குடும்பத்தையே முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அக்னி தொடர் என்பது இந்தியாவின் மிகவும் சக்தி வாய்ந்த பேலிஸ்டிக் ஏவுகணை கூட்டு. இந்த குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு ஏவுகணையும் இந்தியாவின் பாதுகாப்பு வட்டத்தை காப்பாற்றும் ஒரு தனித்தனி அடுக்கு போல செயல்படுகிறது. முதலில் அக்னி-1. இதன் தாக்க தூரம் ஏறக்குறைய 700 முதல் 900 கிலோமீட்டர் வரை. இது குறுகிய மற்றும் நடுத்தர தூர இலக்குகளை தாக்கப் பயன்படும் ஏவுகணை. குறிப்பாக பாகிஸ்தானில் உள்ள பல முக்கிய இலக்குகள் இதன் ரேஞ்சுக்குள் எளிதாக வரும். இரண்டாம் கட்டத்தில் அக்னி-2. இதன் தாக்கத் தூரம் சுமார் 2000 முதல் 3000 கிலோமீட்டர். இந்த ஏவுகணை இந்தியாவுக்கு 7 கடல் தாண்டி தாக்கும் சக்தியை தரவில்லை என்றாலும் பரந்த பகுதியை கவனிப்பதற்கான ஒரு வலுவான பாதுகாப்பு அடுக்கு.
மூன்றாவது அக்னி-3. இதன் ரேஞ்ச் 3000 முதல் 5000 கிலோமீட்டர் வரை என்று பொதுவாக கூறப்படுகிறது. இதன் மூலம் இந்தியா ஏனைய தொலை தூர இலக்குகளையும் கண்காணித்துக் கொண்டு தேவையானால் துல்லியமாக தாக்கும் திறனை பெற்றுவிட்டது. பின்னர் வந்தது அக்னி-4, சுமார் 4000 கிலோமீட்டர் தாக்கத்தர தூரம். இது தொழில்நுட்ப ரீதியாக முன்னேறிய ஒரு கட்டம். மேம்பட்ட வழிநடத்தும் அமைப்புகள், அதிக துல்லியம், நவீன பொருட்கள் இவையெல்லாம் இதில் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த தொடரின் இப்போது வரை கணக்கில் கொள்ளப்படும் மிக சக்தி வாய்ந்த ஆயுதம் அக்னி-5. இது 1000-லிருந்து 5500 கிலோமீட்டர் வரை இலக்குகளை தாக்கக்கூடியதாக கருதப்படுகிறது. அதாவது சீனாவின் கிட்டத்தட்ட எல்லா முக்கிய நகரங்களும் பாதுகாப்பு நிலையங்களும் தளவாட மையங்களும் இதன் அடைவுக்குள். பாகிஸ்தான் பற்றி பேசவே வேண்டாம். அது இந்தியாவின் குறுகிய ரேஞ்ச் ஏவுகணைகளுக்கு கூட முழுமையாக அடிபணியக்கூடிய தூரத்தில்தான் உள்ளது. அப்படி இருக்கும்போது மீண்டும் அந்த கேள்வி, அக்னி-6 தேவைதான் ஏன்? இந்த கேள்வியைதான் ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்காவும் நாளை இந்தியாவிடம் நேரடியாக கேட்கும். உங்களிடம் ஏற்கனவே அக்னி-5 இருக்கிறதே, சீனாவை முழுவதும் அடையும் ரேஞ்ச் உங்களிடம் இருக்கிறது. அப்படி இருக்க 10,000 கிலோமீட்டர், 12,000 கிலோமீட்டர் ரேஞ்ச் கொண்ட இன்னொரு ஏவுகணை எதற்காக என்று. இதன் பதில் ஒரே வரியில் இருக்காது. அக்னி-6 என்பது ரேஞ்ச் மட்டும் அதிகம் கொண்ட ஏவுகணை அல்ல. இது தொழில்நுட்ப ரீதியாக அடுத்த தலைமுறை ஆயுதம். இந்த ஏவுகணையின் மிக முக்கியமான நுணுக்கம் MIRV தொழில்நுட்பம். முழு பெயர் மல்டிபிள் இண்டிபெண்டன்ட்லி டார்கெட்டபிள் ரீஎன்ட்ரி வெஹிக்கிள். இதன் பொருள் என்ன? ஒரே ஏவுகணையின் உச்சியில் ஒரே போர் தலை இல்லை, பல தனித்தனி போர் தலைகள். அந்த போர் தலைகள் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி இலக்குகள் நிர்ணயிக்க முடியும். நீங்கள் ஒரே ஒரு ஏவுகணையை வானில் ஏவுகிறீர்கள். ஆனால் அது வானில் ஒரு கட்டத்திற்கு சென்றபின் பல சிறு தலைகளாக பிரிந்து வெவ்வேறு நகரங்கள், வெவ்வேறு ஆயுத தளங்கள், வெவ்வேறு இராணுவ கட்டளை மையங்களை ஒரே நேரத்தில் தாக்க முடியும். எளிதாகச் சொன்னால் ஒரு பொத்தான், பல நகரங்களில் ஒரே நேரத்தில் வெடிப்பு. இப்படி இருக்கும்போது எத்தனை ஏவுகணை எதிர்ப்பு அமைப்புகள் வைத்தாலும், எத்தனை ரடார் அமைப்புகளை நிரப்பி வைத்தாலும், அனைத்து தலைகளையும் ஒரே நேரத்தில் தடுக்குவது மிகவும் கடினம். ஒருதலை விட்டாலும் அந்த தாக்குதல் தாங்க முடியாத அளவுக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அக்னி-6 மற்றொரு முக்கிய காரணத்தால் அபாயகரமான ஆயுதமாக மாறுகிறது: வேகம். இது விண்வெளி பாதையில் பாய்ந்து பின்னர் வளிமண்டலத்திற்குள் திரும்பும்போது அதன் வேகம் ஒலியின் வேகத்தை விட பல மடங்கு. அந்த பிரவேசிக்கும் தருணத்தில் எந்த ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பும் இந்த மிசைல் எங்கே இருந்து வருகிறது, எங்கே போகிறது, என்று கணக்கிடும் முன்பே அது இலக்கை சென்றடையும். இந்த ஏவுகணையில் மேம்பட்ட என்ஜின் தொழில்நுட்பம் இருக்கும். சக்தி அதிகம், எடை குறைவு, எரிபொருளை மிகச் சிறந்த முறையில் உபயோகிக்கும் திறன். மேலும் உயர்துல்லிய இலக்கு அமைப்பு, செயற்கைக்கோள் வழி, இனர்ஷியல் நெவிகேஷன் வழி பல அடுக்குகள் கொண்ட டார்கெட்டிங் முறைகள். அதனால் இந்த ஏவுகணை ஒரு இடத்தில் விடப்பட்டது என்றால் நுணுக்கமாக கணக்கிட்ட இலக்கை மிகவும் சிறிய பிழை வரம்புக்குள் தாக்கும். மேலும் ஒரு வித்தியாசமான நன்மை, அக்னி-6 முழு ரேஞ்சான 10,000 கிலோமீட்டர் வரை பயன்படுத்த வேண்டிய அவசியமில்லாத சூழலில் அதில் எரிபொருளை குறைத்துக் கொண்டு அதற்கு பதிலாக மிக கனமான போர் தலையைச் சேர்க்கலாம். அதாவது தூரத்தை சற்று குறைத்தாலும் தாக்குதல் சக்தியை பல மடங்கு உயர்த்தலாம் என்று பொருள். இவ்வளவு நெகிழ்வான அமைப்பு உண்மையில் உலக நாடுகளுக்கு மிகவும் பெரிய மனஅழுத்தம் தரும் ஒன்று. அதனால்தான் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் அக்னி-6 பற்றி ஒரு விதமான அச்சம் இருக்கிறது. இந்தியாவுக்கு ஏற்கனவே பாதுகாப்பு போதுமான ரேஞ்சில் இருக்கிறது. அப்படியிருக்க இன்னொரு இன்டர்கான்டினென்டல் ஏவுகணை ஏன் என்று அவர்கள் உள்ளுக்குள் எண்ணுவார்கள். ஆனால் நமக்கு ஒரு பெரிய உண்மை முன் நிற்கிறது. சீனா தன்னுடைய ஏவுகணை திறனை மிக வேகமாக விரிவாக்கி வருகிறது. அது பல MIRV திறன்களுடன் கூடிய ஏவுகணைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது. வருங்காலத்தில் அந்த ஆயுதங்களை ஆசியாவில் நிலையான அழுத்தமாக வைத்திருக்கும் எண்ணம் அவர்களுக்கு இருக்கிறது. அப்படியாக இருக்கும்போது இந்தியா தன் பாதுகாப்பை அப்படியே திருப்தியுடன் வைத்துக்கொண்டு அமைதியாக இருந்துவிடலாமா? இல்லை நண்பர்களே, பாதுகாப்பு நிபுணர்கள் தெளிவாகச் சொல்கிறார்கள். தேஜஸ் MK-2 மெதுவாக வரலாம், அவசரமில்லாமல் வந்தாலும் பரவாயில்லை, அது ஒரு விமானம். ஆனால் அக்னி-6 போன்ற இன்டர்கான்டினென்டல் ஏவுகணை திட்டம் நீங்கள் ஏற்கனவே வடிவமைத்து வைத்துள்ளீர்கள். அதை சோதனை செய்வது இப்போது மிகவும் அவசியம். இந்த சோதனை உலகுக்கு கொடுக்கும் சைகை என்னவென்றால், இன்றைய இந்தியா வெறும் எல்லையில் நின்று பாதுகாப்பு மட்டும் பார்க்கும் நாடாக இல்லை. தேவையெனில் மிக உயர்ந்த தொழில்நுட்பமும் நீண்ட தூர தாக்கமும் கொண்டு தன் நாட்டை காப்பாற்றும் வல்லமை அதன் கையில் இருக்கிறது. அதற்கெதிராக யாரும் விளையாட முடியாது. அதனால்தான் நண்பர்களே, சமீபத்தில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் அளித்த ஒரு நீண்ட பேட்டி இந்திய பாதுகாப்பு வட்டாரங்களில் பெரும் எதிரொலியை உருவாக்கியது. அவரிடம் நேராக கேள்வி வந்தது. 5 வருடங்களாக அக்னி-6 பற்றிய கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்கின்றன. இப்போது சோதனை வரும், இப்போது வரும் என்று அனைவரும் ஊகித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதுவரை சோதனை இல்லை. ஏன்? இந்த கேள்வியை கேட்டவுடன் அவர் ஒரு நொடி சற்று நிமிர்ந்து பார்த்தார். அதற்குப் பிறகு மென்மையான குரலில், ஆனால் ஒரு உறுதியான சைகையுடன் சொன்னார்.
கொஞ்சம் பொறுமையாக இருங்கள், எல்லாம் நல்லதுக்காகவே நடக்கிறது. நாங்கள் மிகவும் நல்ல வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அதன் பலனை நீங்கள் மிக விரைவில் பார்க்கப் போகிறீர்கள். நிச்சயமாக நீங்கள் திருப்தி அடைவீர்கள். இந்த சில வரிகள் மட்டும் உலக பாதுகாப்பு வட்டாரங்களில் பெரிய சலசலப்பை உருவாக்கியது. இதன் அர்த்தம் என்ன? அக்னி-6 சோதனை மிக அருகில் இருக்கிறதா என்ற கேள்வி இந்தியாவுக்கு புறம்பாகவும் பல ஆய்வு மையங்களிலும் பேசப்பட்டது. அக்னி-6 சோதிக்கப்பட்ட நாளில் இந்தியா 10,000 கிலோமீட்டர் மற்றும் அதற்கு மேல் ரேஞ்ச் கொண்ட ஏவுகணைகள் வைத்திருக்கும் மிகச்சில நாடுகளில் ஒன்றாக இருக்கும். இந்த கட்டத்தில் தற்போது உள்ளவர்கள் America, Russia, China, France, Britain. இந்த கிளப்பில் இந்தியா சேர்வது என்றால் உலக அரசியலில் இந்தியாவின் எடை இன்னும் அதிகரிக்கும். இதோடு கதையை நிறுத்த வேண்டியதில்லை. அதே பேட்டியில் பெரும்பாலும் நேரடியாகச் சொல்லாமலேயே இன்னொரு திட்டம் பற்றி மக்கள் நினைவூட்டப்படுகிறார்கள். அது சூர்யா ஏவுகணை. பல ஆண்டுகளாக DRDO ஏற்பாடு செய்யும் பல நிகழ்ச்சிகளில் சூர்யா என்ற பெயரில் சில முன்மாதிரி வடிவங்கள், மாடல் வடிவங்கள் மக்கள் கண்களுக்கு பட்டுள்ளன. சூர்யா திட்டம் உண்மையில் அக்னி தொடருக்கும் அப்பாற்பட்ட ஒரு அடுத்த கட்டம். அதன் விவரங்களை நாம் இன்று விரிவாக பேசப் போவதில்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவு. அக்னி-6 சோதனை இந்தியாவின் ஏவுகணை தொழில்நுட்பத்தை ஒரு புதிய நிலைக்கு கொண்டு செல்லும்போது சூர்யா போன்ற திட்டங்களுக்கு வழியையும் திறக்கும். இதெல்லாம் முடிவில் ஒரு பெரிய படத்தை காட்டுகிறது. அது என்ன தெரியுமா? இன்றைய இந்தியா மற்ற நாடுகளின் பயத்தால் தன் வலிமையை மறைத்து வைக்கும் பழைய இந்தியா இல்லை. இப்போது இந்தியா தனது பாதுகாப்பு தேவையை தெளிவாக புரிந்து கொண்டு, எந்த நாட்டையும் அடக்குவது நமக்கு நோக்கமில்லை, ஆனால் எவரும் நம்மை அடக்க நினைக்கக் கூடாது என்ற உறுதியுடன் முன்னேறிக் கொண்டிருக்கிறது. இதனால்தான் அக்னி-6 போன்ற சோதனைகள் முக்கியம். இது வெறும் ஒரு ஏவுகணையின் கதையல்ல, இது இந்தியாவின் வளர்ந்து வரும் தன்னம்பிக்கையின் கதை. பாதுகாப்பை முதல் முன்னுரிமையாக பார்க்கும் இந்தியாவின் புதிய கதை. நண்பர்களே, உங்களிடம் நான் ஒரு வேண்டுகோள் மட்டுமே வைக்கிறேன். நாம் யாரையும் தாக்க வேண்டும் என்று வேண்ட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் நம் நாடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று வேண்டுவது நம் ஒவ்வொரு குடிமகனின் கடமை. அதனால்தான் அக்னி-6 சோதனை விரைவில் வெற்றிகரமாக நடக்க வேண்டும் என்று உங்கள் மனதிலேனும் ஒரு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த முறை எந்த வெளிநாட்டு லாபியும் எந்த உள் அழுத்தமும் இந்த சோதனைக்கு பாதையாக வராதபடி நமது அரசியல் தலைமையும் நமது பாதுகாப்பு அமைப்புகளும் திறமையாக முடிவெடுக்க வேண்டும். உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? இந்த அக்னி-6 சோதனை நடக்க வேண்டுமா? இந்தியாவின் நீண்டகால பாதுகாப்புக்கும் தன்னம்பிக்கைக்கும் இது அவசியமா?
உங்க எண்ணத்தை மனதிலேயே வைத்துக் கொள்ளாமல் வெளியில் சொல்லுங்கள். கருத்துப் பகுதியில எழுதுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம் நாட்டின் பாதுகாப்பு பற்றி தெரிந்து கொள்ளும் உரிமை ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. எங்கள் சேனலுக்கு இன்னும் குழு சேரவில்லை என்றால் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு புதிய விஷயத்துடன், ஒரு புதிய பாதுகாப்பு கதையுடன் உங்களை சந்திக்கப் போகிறோம். அதுவரை உங்கள் இதயத்திலிருந்து ஒலிக்க வேண்டிய ஒரே வார்த்தை, ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.